வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் பாம்பன் ஸ்ரீமத் குமார குருதாச சுவாமிகள் வழங்கிய
பூமகள் இயல் உலகில் நல்ல தமிழ் நாவலர் புலம்பு கவிதை
என்ற தெய்வீக பாடலை பகுதி 34ஆக உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
41வது பதிகம் பிறப்பன் வலசை, பண் சாதாரி, ராகம் பந்துவராளி. பூமகள் இயல் உலகில் நல்ல தமிழ் நாவலர் புலம்பு கவிதை காமமணி கடவுள் என்னும் முருகை கரடி தன்னையடியே நாமுனம் இருந்த வளமே கிளநய புலபிற பல்வலதை ஆவிதனை தள்ளுபவர் அன்புடைய ஆவர்படி அல்கு மனதே கொண்டரகம் நின்று நிமிர்கின்ற அருளில் பரிவு சொந்த புரண்டு அண்டரலர் கொண்டு புதிரம் புரியும் ஆதி முருகை அருள் கொண்டு சில வைகள் வதி தந்த இடம் என்றுயர்வு கூறும் அடர்வு வண்டியறை திறப்பல் வல கைப்பறியதாகுமென உள்மல்கு மனதே மெய்யடிகள் ஜகம் இருந்து விளையாடி அருள் செய்யதெனும் ஐயடிகளாம் முருக வேளடி நினைந்து அடியாகி அடியே
மூடி புணர்வே கொண்ட
பல்வலதை செய்ய பரிகீதி மெய்யறிவை நாடிட மனதே சீதமதியை தடையில் வைத்து மலர் வாழி உடல் தீய விரிசை ஆதியிரை ஆய குருசாமியனும் பரனை அன்று கருதி போதும் மொழி விட்டகாகும் ஒடுங்கு நிலை கண்ட இடம் என்று புயிரும் ஓதரு பிற பல்வலசை பதியிரா உறுதி கொண்ட மனதே. தஞ்சம் என நிற்பவர்கள் அஞ்சல் நிலன சொல்முறை தந்து அருள் புரி சிவபிரானும் மயூர முருகை எரடி நள்ளி உழலும் நெஞ்சினை ஒடுக்கி இரவும் பகலும் நின்றவனம் உள்ள வளமே. பிந்திய பிற பல்வலசை பதியிராமரமை விட்ட மனதே. பல்புலிகள் நம்பவளங்கள் பல வளங்கதரமுதருமை கல்புலிலும் திகழை வாரை ஒரு காணவருரை தங்கள் ஒரு கொண்கன் எனும் நம் கடவுள் நல் நினைவு தந்த தகைமை இங்கன விளம்பிடு பிற பல்வரசை கழறியீது மனதே. உள்ளபடி உண்ணுபவர் உள்ளபடி உய்யென பெரிய வள்ளல் முருகைய நடு தேர்குள் நிலையை தொலி மறைந்த இடமு வெள்ளை கிளர்புள் துயில் எழுப்பு கடல் வெள்ளலைகள் வீசு வளவு உள்ள ஓரிர பல்வலசை பரியிலே உவகை உந்து மனதே. வித்தைப்படு வாழ்வினை விடுத்து நிஜ வாழ்வினை விளங்க நமையே. ஒரு கோவண உடதிரிய விட்டரவோ தேசரடிசே. பத்தர் உயர் பூசனை புரிந்ததி பண்புரு பிற பல்வலசை சலமதாமரிதி வைத்த நிலை நீர்க்கும் என ஏற்று மனதே. மறு மவுலிகள் திசையும் மெல்ல அதி சுந்தரம் அலி பொன்படையல் புரி பயன் பொய்முடைய பூரணருள் ஒன்றை நனி உள்ளி கொள்வொடு குணரும் கண்ட ஒவிர பல்பலசை சென்றவர் இருந்தவர் அன்புடையராவர் தெய்வ மனதே. நாடறிய தெய்வம் எனவே மறை சொல்லாறு முகன் சிவன் என
பாடல் பல பாடிய சோணகிரி கண்டகிரி பத்மஅடியை
கோடையன நாம் இனிது கொண்ட நடைகள் உதவி செய்த சுகுதர் பீடனவி வாழுது பிறப்பன் வரதை பதிப்பிடி ரமணதே. பீடனவி வாழுது பிறப்பன் வரதை பதிப்பிடி ரமணதே.
மீண்டும் பகுதி 35இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலர் கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.